நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இலங்கை அருகே உள்ள காற்று சுழற்சி காரணமாக எதிர்பார்த்தபடி தமிழகத்தில் பரவலாக கோடை மழை பதிவாகிட்டு இருக்கு. குறிப்பாக தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் தென் மாவட்டங்களில் பரவலாக கனமழை பதிவாகிட்டு. கடந்த 3 நாட்களாக தமிழகத்தின் வட உள் மாவட்டம் மற்றும் மேற்கு உள் மாவட்டங்கள்லையும் பரவலாக கனமழை பதிவாயிட்டிருக்கு. இந்த நிலையில் இன்றைக்கி மாலை Madurai, Erode உள்ளிட்ட உள் மாவட்டங்களில் பரவலாக இடியுடன் கூடிய கனமழை பதிவாச்சு. இந்த நிலையில் தற்போது இலங்கைக்கு அருகே உள்ள காற்று சுழற்சி வரும் நாட்களில் அப்படியே தென்மேற்கு வங்கக்கடல் போய் காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறும். பின்னர் நாட்கள் போக போக புயலாக வலுப்பெற்று ஒடிசா அல்லது மேற்கு வங்கம் நோக்கி நகரக்கூடும். இதன் காரணமாக தமிழகத்தில் அடுத்த 5 நாட்களுக்கும் மழை தொடர வாய்ப்புள்ளது. குறிப்பாக சொல்லணுன்னா தமிழகத்தின் டெல்டா மாவட்டங்கள் மற்றும் மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டியுள்ள பகுதிகளில் கனமழை பதிவாகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அது மட்டும் இல்லாமல் அதை ஒட்டி உள்ள மத்திய உள் மாவட்டங்கள் மற்றும் மேற்கு மாவட்டங்கள், தமிழகத்தின் வடகடலோர மாவட்டங்கள் கூட பரவலாக மிதமான மழை முதல் கனமழைக்கான வாய்ப்பு இருக்குது. அதே மாதிரி சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் மற்றும் செங்கல்பட்டு மாவட்டங்களில் நள்ளிரவு முதல் காலை நேரங்களில் ஆங்காங்கே மழை வர்றதுக்கான வாய்ப்பு இருக்குது. மே 23ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் மழை குறைய ஆரம்பிக்கும். மே 24 முதல் சென்னை உள்ளிட்ட வட மாவட்டங்களில் வெப்பத்தின் தாக்கம் உயர்வதற்கான வாய்ப்பு இருக்குது. மேலும் இது மாதிரியான வானிலை தகவல்களை தெரிந்து கொள்ள நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி.